சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஷார்ட் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சினைப்பருவ வயசில் நல்ல பெருங்கூட்டான கிடாரி, நல்ல ரெட்டின் ஜெர்சியில் நல்ல டாப் குவாலிட்டியில் பல்லு போடாத கிடாரி, வளர்ப்பு கிடாரி பார்க்குறவங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் அருமையான கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, கிடாரி இன்னும் பல்லே வைக்கலைங்க. நல்ல சைஸில் அருமையான சைஸுங்க. நல்ல நெஞ்சுக்கட்டுக்கு மேலே உயரங்க. நல்ல நெட்டு நீளம், நல்ல எலும்பு கணத்தில் அருமையான கிடாரிங்க. நல்ல செவலையில் ரத்த செவலையில் பார்க்குறவங்களுக்கு நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. இந்த கிடாரியோட ஹைலைட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதோட மூக்கில் நல்லா செந்தாரையில் அருமையாக இருக்குங்க. கண்ணா கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்ல உயரங்க. நல்ல நெஞ்சுக்கட்டுக்கு மேலே உயரங்க. நல்லா நெட்டு நீளங்க. நல்லா எலும்பு கணம், நல்லா கையளவுக்கோ எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நாளைக்கு வளர்த்தி ஒரு சென மேலே ஒரு நல்ல பணத்துக்கு விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. இல்லை சொந்த ஓன் யூஸுக்கு நான் தலைச்சனுக்கு ஒரு 20 லிட்டரு கறக்கிற மாதிரி இருக்கணும், நாளைக்கு கண்ணாக வாங்கி நாளைக்கு நான் நல்லா தயார் பண்ணி வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. கிடாரி வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பாருங்கள். நல்லா ஒரு சைஸில் சூப்பரான குவாலிட்டிங்க. நல்லா செவலையில் விரும்பி வாங்குறவங்களுக்கு கண்ணை பொறுத்த வரைக்கும் எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. நல்ல ஜாதி கண்ணுங்க. நல்ல கொம்பு தலையில் ஒரே ஜான் மூஞ்சி, நல்ல எலும்பு கணம், நல்ல காம்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு இன்ச்சு நீளங்க. நல்ல மடித்தோகை, எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. நல்ல தெளிவான கிடாரி. செவலையில் பார்க்குறவங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் தெளிவான கிடாரிங்க. கிடாரி பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்புங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்க, நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்குன்னு நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. மெயினாக அந்த கிடாரியில் சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழிங்க. செவலையில் சுழி சுத்தமாக நல்ல பெருங்கூட்டான கிடாரி. நல்லா ரெட்டின் ஜெர்சியில் விரும்பி வாங்குறவங்களுக்கு சிறந்த கிடாரிங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நாளைக்கு மாடை சென மேலே வரும்போது நல்லா ஓவர் சைஸில் நல்லா பிரம்மாண்டமாக வருங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.